நீ வந்து அடுத்தவங்களை திட்டி வீடியோ போட்டு அதில் வர வருமானத்தில் தான் நீ சாப்பிட்றன்னு என்னை கேட்குறீங்களே யூடியூப்பில் ஒரு சிலர், அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. என் கண்ணுக்கு தப்பாக படுற ஒரு விஷயத்த நான் மீடியா மூலமாக தான் நான் சொல்ல முடியும். அதுக்காக அவங்க வீட்டு படியேறி நான் போய் சண்டைக்கா போக முடியும்? சொல்லுங்கள் பார்ப்போம். ஏன்னா அவங்க சோஷியல் மீடியாவில் வீடியோ விட்றாங்க, நானும் அந்த மாதிரி பதில் சொல்கிறேன். நான் தான் கேட்கணுன்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு கேட்கணுன்னு தோணாலும் நீங்களும் வீடியோ போடுங்க. உங்களை யார் வேணாம்னு சொன்னாங்க? நீங்களும் கேட்க மாட்டீங்க. மற்றவங்க யாருன்னா தட்டி கேட்டாங்கன்னா அவங்களையும் வந்து குறை சொல்லுவீங்க. ஏன்னா தப்பான வீடியோ போடுறாங்கன்னு சொல்கிறேன். சின்ன குழந்தைய கையில் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி காடு மேடு மழையெல்லாம் நனையிறீங்களே, அந்த மாதிரிலாம் வீடியோ போட்டு அதை காமிச்சு பணம் சம்பாதிக்கணும்னு அவசியமா? அது வந்து நான் தான் கேட்கணுன்ற அவசியம் கிடையாது. உங்களுக்கே தப்புன்னு தெரியுது, நீங்கள் போய் கேட்க வேண்டியதானே? நீங்களும் கேட்க மாட்டீங்க, கேட்குறவங்களையும் குறை சொல்லுவீங்க, அப்படி தானே? போய் அதில் கமெண்ட் அடிக்க வேண்டியதானே? இதெல்லாம் ஒரு பொழப்பா உங்களுக்கு, குழந்தைய வச்சுக்கிட்டு இப்படிலாம் பண்ணாதுன்னு சொல்ல வேண்டியதானே? எதுக்கு சொல்ல மாட்டேங்க? அதுக்கு மட்டும் வியூவர்ஸ் மில்லியன் கணக்கில் கொடுக்குறீங்க, நல்ல விஷயத்துக்கு மட்டும் அந்த வீடியோ காட்டவே மாட்டேறீங்க. இந்த மாதிரி கமெண்ட் அடித்து அந்த வீடியோ இருக்கிற இடமே தெரியாமல் போயிடுது. உங்களை மாதிரி ஆட்கள் இருக்கிற வரைக்கும் இந்த உலகமும் திருந்தாது, இந்த யூடியூபும் திருந்தாது. அதுதான் உண்மை.